வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மோர் குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மோர் குழம்பு நிறைய விதமாக செய்யலாம். இன்றைக்கி நம்ம செய்கிறது வறுத்து அரைத்த மோர் குழம்பு. இதுக்கு கருவேப்பிலை, அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, இந்த தனியா, அப்புறம் வெந்தயம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு. நான் இப்போ சட்டியில் தேங்காய் எண்ணெய் காய வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா வேறு எந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வத்தல் போடுறோம். தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. வத்தல் உப்புனா உடனே எடுத்துருங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிட்டுனா கலர் மாறிடும். கலர் மாறுறதுக்குள்ளே இந்த உப்பிடுச்சு பார்த்திங்களா, அந்த மாதிரி உப்புனா உடனே எடுத்துருங்க. நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, விதை கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி, வெந்தயம், இது அவ்வளோத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை மட்டும் கடைசியில் போடுங்க, முதல்ல போடாதீங்க. இது கொஞ்சம் வறுத்துக்கிடட்டும், அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போடுங்க. பொன்னிறமாக வறுத்துக்க. முக்கால்வாசி வறுபட்டுருச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வறுத்து வச்ச பொருட்களை இப்போ அரைக்க போகிறோம். அது கூட தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு. இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. வெங்காயம் பூண்டு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தேவையில்லை, போட வேண்டாம். இதை மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைக்கும்போது நம்ம மோர் குழம்புக்கு தேவையான தயிர் வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் இதில் ஊற்றிக்கிட்டு அரைச்சிக்கோங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் தயிரும் கொஞ்சம் தண்ணியுமா ஊற்றி அரைங்க. அப்போ நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே ஜீரகம், வெந்தயம், அது லேசாக பொரிஞ்ச உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுருங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு அது வெடித்த உடனே கருவேப்பிலை போட்டுருங்க.
அதுக்கப்புறம் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். உங்களுக்கு வெங்காயம் வேண்டான்னா இதில் போட வேண்டாம். இது வந்து வத்தல் மட்டும் பொரித்து போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நீங்கள் சுண்ட வத்தல் அப்படி ஏதாவது வெண்டைக்காய் வத்தல் அப்படி ஏதாவது ஒரு வத்தல் போடுறீங்க அப்படின்னா அந்த வத்தலை மட்டும் வறுத்து இந்த சமயத்தில் வறுத்துக்கோங்க. நான் வத்தல் எதுவும் போடல, அதனால நான் வெங்காயத்தை வதக்கி போடுறேன். வெங்காயம் வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை போட்டுருங்க. அரைச்சி விழுது சேர்த்து அது ஒரு கொதி வந்த உடனே மோரை ஊற்றிட்டு நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா மோர், அதை ஊற்றிடணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ கொத்தமல்லி இலை என்கிட்ட இவ்வளோ தான் இருந்துச்சு. நீங்கள் கொத்தமல்லி தழை கொஞ்சம் நிறையா போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் மோர் குழம்பு பிடிக்குங்கிறத.